السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. அல்லாஹு தாலா நாம் செய்த பாவங்களை எல்லாம் மன்னிப்பானாக. நோயற்ற நீண்ட ஆயுளை, குறைவற்ற செல்வத்தை தந்து அவனுக்கு பொருத்தமான வாழ்வை நாம் வாழ்வதற்கு அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. மௌத்துக்கு முன்பாக தௌபா செய்து பாவ மன்னிப்பு தேடி நல்ல மனிதனாக மாறி கலிமா சொல்லி மரணிக்கிற பாக்கியத்தை அல்லாஹு தாலா நமக்கும் உலக மக்கள் அனைவருக்கும் வழங்குவானாக. அல்-இஸ்திஆ என்ற சஹாபாக்களுடைய வரலாறு குறித்த ஒரு கிதாபிலே வருகிற ஒரு அருமையான ஹதீஸ். ஒரு நாள் ரசூலுல்லாஹ்விடத்திலே ஒரு சஹாபி இருந்தார். துல்லனி அலா அமலின் யுதுகிலனி அல் ஜன்னத்தை, நாயகமே என்னை சொர்க்கத்திலே நுழைக்கக்கூடிய, என்னை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்ப்பிக்கக்கூடிய ஒரு அமலை, ஒரு நற்காரியத்தை நாயகமே எனக்கு தாங்கள் கற்றுத்தார்கள் என்று அந்த சஹாபி சொன்னார். அருமை நாயகம் அந்த சஹாபிக்கு சொர்க்கத்துக்கான அமலை ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொடுத்தார்கள். அவருக்கு மாத்திரம் யாரெல்லாம் சொர்க்கத்துக்கு போக ஆசைப்படுறாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் சேர்த்துதான் ரசூலுல்லாஹ் இந்த அமலை சொல்றாங்க. பெருமானார் சொன்னாங்க, நீங்க சொர்க்கத்துக்கு போகணுமா பிர்ர வாழுங்க, உங்க அம்மா ஹயாத்தாக இருந்தா அம்மாவை நல்லபடியா பார்த்துக்கங்க, தாயை கவனிச்சுக்கங்க, தாய்க்கு உபகாரம் செய்யுங்க, கண் கலங்காம தாயை காப்பாத்துங்க. மட்டுமல்ல, ஒக்குன் கரீப மின்ஹா ரசூலுல்லாஹ் இன்னொரு வார்த்தையை சேர்த்து சொன்னாங்க. அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தாயோடு சேர்ந்து இருங்கள், தாயை விட்டு பிரிந்து விடாதீர்கள். நீங்கள் ஒரு வீட்டில இன்னொரு வீட்டில தாயை நீங்கள் வாழ செய்யக்கூடாது. காலமெல்லாம் தாயோடு இணைந்து ஒரே வீட்டிலே ஒரே ஊரிலே நீங்கள் ஒன்றாக வாழுங்கள். வேறு ஏதாவது சூழ்நிலையினால, குடும்பத்தினுடைய சூழ்நிலை அல்லது வியாபாரத்தினுடைய சூழ்நிலையினால தாயை பிரிந்து வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குமானால் தாயோடு நீங்கள் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். தாயை வந்து அடிக்கடி சந்தித்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஆக ஒரு மனிதன் சொர்க்கம் போக வேண்டுமா? தாய் தந்தைக்கு பணம் கொடுத்தால் போதாது, தாய் தந்தைக்கு சோறு போட்டால் போதாது. அந்த தாயை விட்டு தந்தையை விட்டு அவர்கள் வாழும் வரையிலும் நீ பிரியக்கூடாது என்று சொன்னார்கள். அப்போதுதான் சொர்க்கம் போக முடியும் என்று சொன்னார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு முறை அல்லாஹ்வோடு பேசுவோம். மூசா நபி அல்லாஹ்வோடு பேசுவாங்க. தூர்சீனா என்ற ஒரு மலை இருக்கு. அந்த மலைக்கு போனாங்கன்னு சொன்னா அல்லாஹ்ட்ட அவங்க பேசுவாங்க. அவங்க பேசி அல்லாஹ்வுக்கு கேட்கணும். எவ்வளவு பெரிய பாக்கியம். அல்லாஹ் பேசி அவங்களுக்கு கேட்கணும். ஒரு முறை மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வோடு உரையாடிய அந்த சமயத்துல அல்லாஹ்வுடைய சிம்மாசனத்தை மூசா நபிக்கு அல்லாஹ் விட்டானா, தன்னுடைய சிம்மாசனத்தை மூசா நபிக்கு அல்லாஹ் காட்டினான். அல்லாஹ்வுடைய அரிசிக்கு பக்கத்துல, அல்லாஹ்வுடைய சிம்மாசனத்துக்கு பக்கத்துல ஒரு ஆள் இருக்கிறார். ஒரு மனிதர் இருக்கக்கூடிய காட்சியை மூசா நபி பார்த்து வியந்து போயிட்டாங்க, ஆச்சரியப்பட்டாங்க, ரோஷப்பட்டாங்க. என்ன ரோஷப்பட்டாங்க? இவருக்கு கிடைச்ச பாக்கி நமக்கு கிடைக்கலையே, அவர் எங்க போயிட்டாரு? அல்லாஹ்வுக்கு பக்கத்துல போயிட்டாரு, அல்லாஹ்வுடைய சிம்மாசனத்துக்கே போயிட்டாரு. இவ்வளவு பெரிய பாக்கி இந்த ஆளுக்கு கிடைச்சிருக்குது, நமக்கு கிடைக்கலையே இந்த ரோஷப்பட்ட மூசா நபி அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, யா ரப்பி மன அப்து யா அல்லாஹ், இவர் யாரு? இவருக்கு எந்த ஊரு? இவருக்கு என்ன பெயர்? இவர் பேர் என்ன? இது மூசா நபி அல்லாஹ் கேட்ட பொழுது அல்லாஹ் சொன்னா, நபியே, அவர் பேரெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை, அவர் செஞ்ச காரியம் என்ன அதை நீங்க தெரிஞ்சு. இந்த பாக்கியம் அவருக்கு எப்படி கிடைச்சிச்சு? அரிசி எங்க இருக்குது? ஏழு வானம் எங்க இருக்குது? ஏழு வானத்துக்கு மேல அல்லாஹ்வுடைய அரிசி இருக்குது. அங்க போய் ஒரு ஆள் நிற்கிறாருன்னா எவ்வளவு பெரிய பேரும் பாக்கியமும் அது. அல்லாஹ் சொன்னா அவர் 3 அமல் செஞ்சாரு, 3 குணங்கள் அவருக்கு இருந்துச்சு. முதலாவது குணம், லா யஹ்சுது நாசன் அலா மா ஆத்தாஹுமுல்லாஹு மின் ஃபضலிஹி. நான் மக்களுக்கு, எத்தனையோ மக்களுக்கு நான் வசதி வாய்ப்பு கொடுத்தேன். பிற மக்களுக்கு நான் கொடுத்த வசதி வாய்ப்புகளையும் பிற மக்களுக்கு நான் கொடுத்த உயர்வுகளையும் அந்தஸ்துகளையும் பார்த்து இவர் போராமப்படல. இவருக்கு மேல எத்தனையோ பணக்காரங்க இருந்தாங்க, இவருக்கு மேல எத்தனையோ உயர்ந்தவங்க இருந்தாங்க, இவருக்கு மேல எத்தனையோ பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருந்தாங்க. அல்லாஹ் நாடுனா அவருக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கிற அவ்வளவுதான். நமக்கு வேண்டும்னா அல்லாஹ்ட்ட கேட்கணுமா தவிர அடுத்தால பார்த்து பொறாமப்படக்கூடாது என்று நினைச்சு யாரையும் பார்த்து பொறாமப்படாம வாழ்ந்தாரு முதல் விஷயம்.
ரெண்டாவது அல்லாஹ் சொன்னா, ஒகான லா எம்ஷி பைனன் நாசி பின் நமீமா. இவர்கிட்ட ஒரு நல்ல பழக்கம் இருந்துச்சு. என்ன பழக்கம் தெரியுமா? அங்கே கேட்டு இங்க சொல்லா, இங்கே கேட்டு அங்கே சொல்லா, மாமியார் மகளை பிரிக்கா, தந்தை மகனை பிரிக்கா, நண்பனை பிரிக்கா, வியாபாரிகள் கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய அந்த வியாபாரிகளுக்கு கூட்டு வியாபாரத்துக்கு சதி வேலை பண்ணா, இந்த மாதிரி போர் சொல்லக்கூடிய காரியத்தை அவர் பண்ண மாட்டாரு. இவர் ஏதாவது அவரை பற்றி சொன்னா கேட்டு விட்டுருவார், அவர் ஏதாவது இவரை பற்றி சொன்னா கேட்டு விட்டுருவார். போர் போட்டக்கூடிய ஒரு மோசமான வேலையை அவர் பார்க்கல. ரெண்டாவது மூணாவது அல்லாஹ் சொன்னா, வகான லா யஃ வாலிதைஹி. ஒரு அத்தா அம்மாவுக்கு பாப்பா அம்மாவுக்கு நோவினை செய்யாம வாழ்ந்தார். தந்தையை அவர் கஷ்டப்படுத்துற வரலாறு கிடையாது. தாயை ஒரு முறை கூட அவர் துன்புறுத்திய வரலாறு கிடையாது. இந்த முத்தான மூன்று குணங்களை கொண்டுதான் இவருக்கு அரிசி வரையில் வருகிற உன்னதமான பாக்கியத்தை நான் கொடுத்தேன் என்று மூசா நபிக்கு அல்லாஹ் சொன்ன செய்தியை அருமை ரசூலுல்லாஹ் ஹதீஸ் ஷரீஃபின் வழியாக நமக்கெல்லாம் சொல்லித் தருகிறார். இறுதியாக ஒரு நிகழ்ச்சியை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அபூ யஸீத் பிஸ்தாமி மிகப்பெரிய மகான், அவரை போல ஒரு மகான் கிடையாது என்று சொல்லும் அளவுக்கு ஒரு பெரிய மகான். மனுஷன்னா சிறந்த மனுஷன் யாரு தெரியுமாங்க? நம்மை போல இன்னொரு ஆளால வாழ முடியாது, அந்த அளவுக்கு நாம வாழலாம். இவரை போல ஒரு ஆள் இல்லை, அவரை போல ஒரு சிந்தனை கிடையாது, அவரை போல சொல்ல முடியாது, அவரை போல குணம் கிடையாதுங்க, அவரை போல தர்மம் செய்ய முடியாதுங்க, அவரை போல பொறுமைசாலி கிடையாதுங்க என்று சொல்லும் அளவுக்கு இவருக்கு நிகரான இன்னொரு ஆள் கிடையாது என்று சொல்லும் அளவுக்கு யார் வாழ்வாரோ அவரே உயர்ந்த மனிதர், அவரே சிறந்த மனிதர். அப்படி ஒரு மகானாக வாழ்ந்த ஒரு பெருமகன் தான் அபூ யஸீத் பிஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி. அவர் எப்படி அவுலியாவாக ஆனாரு, அந்த வரலாறை, தன்னுடைய சுய வரலாறை அவரே சொல்கிறார். பிற்காலத்தில் அவர் சொல்றார், நான் சின்ன பிள்ளையா இருக்கேன், எங்க அம்மாவுக்கு வயசான காலம், அபூ யஸீத் பிஸ்தாமி சொல்றாரு, வயசான காலத்துல ஒரு நாள் ராத்திரி வேலையில எங்க அம்மா உறங்கும் பொழுது என்னை கூப்பிட்டு, மகனே இஸ்கினி, மகனே குடிக்கிறதுக்கு தண்ணி வேணுமா, தண்ணி போடுவான்னு சொல்லி எங்க அம்மா சொன்னாங்க. அந்த காலத்துல வீட்டுல எல்லாம் பைப் லைன்லாம் கிடையாது, முனிசிபல் தண்ணி எல்லாம் வராது. தண்ணி வேணா குளத்துக்கு போகணும், கிணத்துக்கு போகணும், ஆற்றுக்கு போகணும். ராத்திரி நேரம் முகலையில குளத்துல தண்ணி இல்லை. அம்மா தண்ணி கேட்கறாங்க. சரி அம்மா, வீட்டுல தண்ணி இல்லை, நான் போய் கிணத்துல தண்ணி எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். அவர் சொன்னார், அப்படி நான் சின்ன பிள்ளைதான், ஆனா எங்க அம்மாவுக்காக வேண்டி தன்னந்தனியாக ராத்திரி வேலையில போய் கிணத்துல போய் தண்ணி எடுத்துட்டு வேக வேகமா கொண்டு வந்து பார்த்தா நான் வந்து எங்க அம்மா தூங்கிட்டாங்க. எங்க அம்மா தண்ணி கேட்டாங்கல்ல, நேரம் ஆயிட்டு தண்ணி குடிக்காங்க தூங்கிட்டாங்க. அவர் சொல்றாரு, நான் வந்து எங்க அம்மாவை எழுப்புறதுக்கு சங்கடமா இருந்துச்சு. வயசான ஆட்களுக்கு தூக்கம் வராது, கஷ்டப்பட்டு தூங்குவாங்க. அவங்களை எழுப்புறதுக்கும் மனசு இல்லை, அவங்க தூக்கத்தை கெடுக்கவும் மனசு இல்லை. தண்ணியை ஓரமா வச்சுட்டு நான் தூங்கிட்டா எங்க அம்மா எழுந்திரிக்கும் போது தண்ணியை கொடுக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி நான் என்ன பண்ணேன், அப்படியே நான் வந்து தண்ணியை கையில் வைத்துக் கொண்டு எங்க அம்மா கண்விழிக்கும் வரையிலும் எங்க அம்மாவுடைய தலைமாட்டில தலைக்கு பக்கத்துல தண்ணீர் கோடையை சுமந்து கொண்டு நின்று கொண்டே இருந்தேன். தாய் எத்தனை மணிக்கு எழுந்திருச்சாலும் அந்த தவிச்ச வாய்க்கு தண்ணி எழுந்திருச்ச உடனே கொடுக்கிறதுங்கிறதுக்காக வேண்டி நின்ன எங்க அம்மா தஹஜ்ஜுக்கு தான் எழுந்திருச்சாங்க. எந்த தாய் தஹஜ்ஜுக்கு சொல்வாளோ அந்த தாய்க்கு பிறந்த பிள்ளையை அவுலியாவாகும். நம்மளை எத்தனையோ தாய்மாருக்கு சொல்வதே இல்லையே. 6 மணிக்கு எழுந்திருக்காத தாய் உண்டு, 7 மணிக்கு உறங்கும் தாய் உண்டு, 8 மணிக்கு உறங்கும் தாய் உண்டு. நீ 5 மணிக்கு உறங்கலாம், 6 மணிக்கு நீ உறங்கலாம், 7 மணிக்கு உறங்கலாம். உன் பிள்ளைய பார்த்து சுப சொல்லியாருன்னு கேட்க முடியும், அவன் கேட்பான, நீ சொல்லியாமன்னு கேட்பான. அப்ப அந்த அம்மா தஹஜ்ஜுக்கு எழுந்திருச்சாங்க. எங்க அம்மா எழுந்திருச்ச உடனே நான் தண்ணியை கொடுத்தேன். அம்மா அசந்துட்ட, மகனே ராத்திரியெல்லாம் தூங்கலையா மகனே, எனக்காக வேண்டி இரவெல்லாம் விழித்திருந்தாயா என்று எங்க அம்மா கேட்டார். ஆமா அம்மா, ராத்திரியெல்லாம் தூங்கல, உங்களுக்காக விழித்திருந்தேன். நீங்க எந்திரிச்ச உடனே தண்ணி கேட்டா கொடுங்கிறதுக்காக வேண்டி. உடனே எங்க அம்மா தண்ணியை வாங்கி குடிச்சிட்டு அப்போது துவா செஞ்சாங்க, யாரெல்லாம் என் பிள்ளையை நான் நேசிப்பதை போல நீ என் பிள்ளையை நேசிப்பாயாக, என் பிள்ளை என்னை நேசிப்பதை போல யாருந்தா உன்னையும் நேசிக்க வேண்டும் யாருந்தா, என் மகனை உன்னுடைய நேசனாக அவுலியாவாக என் பிள்ளையை நீ ஆக்கணும் என்று எங்க அம்மா துவா செஞ்சாங்க. இந்த துவா தான் என்னை பெரிய அவுலியாவாக ஆக்கிச்சு என்று அந்த மகான் சொல்லும் நிகழ்ச்சி நம் வரலாற்றில் அல்லாஹ் இப்படிப்பட்ட தாய்மார்களாக நம்முடைய தாய்மார்கள், இப்படிப்பட்ட பிள்ளைகளாக நம்மை அல்லாஹ் நம்முடைய பிள்ளைகளை அல்லாஹ் கபூல் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.